திருமாவளவனை உண்மையான ஒரே ஆம்பளைன்னு நினைச்சோம், ஆனா ஏமாத்திட்டார். சிறுத்தைகளை சல்லி சல்லியாய் நொறுக்கும் பாஜக. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தலைமை செயலகத்தில் சந்தித்திருக்கிறார். பின்னர் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பாஜகவின் அரசியல் சதித்திட்டம் இருக்கலாம் என்ற சந்தேகத்தை விசிக கிளப்பியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசுபொருளாகியுள்ளது. கள்ளச்சாராய மரணம், ஆம்ஸ்ட்ராங் படுகொலை உள்ளிட்ட விவகாரங்களில் அழுத்தமான விமர்சனங்களையும் கோரிக்கைகளையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைத்து வந்த நிலையில் ஜூலை பனிரெண்டாம் தேதி முதல்வர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து ஆம்ஸ்ட்ராங் கொலை, சட்டம் ஒழுங்கு, நீட் மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டம் தொடர்பான கோரிக்கைகளை எடுத்துக் கூறியதாக சொல்கிறார்கள் விசிகவினர். சந்திப்புக்கு பின் பேசிய திருமாவளவன் சட்டம் ஒழுங்கு குறித்து சில கருத்துக்களை தமிழ்நாடு முதலமைச்சருடன் பகிர்ந்து கொண்டோம். பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் கைது செய்யப்பட்டவர்கள் மட்டுமின்றி திட்டமிட்டவர்களை என அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தினோம் என்றவர், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை சீரழிக்க பாஜகவுக்கு செயல் திட்டம் இருக்கின்றன. ஆம்ஸ்ட்ராங் கொலையிலும் அரசியல் செயல் திட்டம் இருப்பதாக விசிக சந்தேகப்படுகிறது. அவர் உயிரிழந்த சில நிமிடங்களில் சிபிஐ விசாரணை கேட்கிறது பாஜக. ஆருத்ரா நிறுவனத்தின் பெயரும் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் அடிபடுகிறது. அந்த நிறுவனத்தினருக்கும் பாஜகவுக்குமான உறவு குறித்தும் ஓராண்டாக பேசப்படுகிறது. திமுக அரசுக்கு எதிராக ஒரு பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்தி சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கும் எண்ணத்தில்தான் பாஜக இருக்கிறது. அதற்கு துணை போகும் விதமாக சில அமைப்புகள் செயல்படுகிறது. முன்னாள் முதல்வர் கலைஞரை தனிப்பட்ட முறையில் விமர்சிப்பது அநாகரிகத்தின் உச்சமாக இருக்கிறது. அவரை கொச்சைப்படுத்துவதன் மூலம் பதற்றத்தை ஏற்படுத்த பார்க்கிறார்கள். சட்டம் ஒழுங்கை சீரழிக்க சில சக்திகள் செயல்பட்டு வருவதை அறிந்து சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். அண்மை காலமாக விசிகவின் அணுகுமுறைகளை வைத்து திமுக கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டதாக செய்திகள் வலம் வந்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் திருமாவளவன் நேரடியாக சந்தித்து பேசியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் முதல்வரை சந்தித்துவிட்டு வந்த பின் திருமாவளவனின் பேச்சு மாறியிருப்பதாகவும் அவர் ஆளுங்கட்சியின் கவனிப்புக்கு மீண்டும் பலியாகிவிட்டார் என்றும் பாஜக மற்றும் அதிமுக தரப்பு தாறுமாறாக சாடுகிறது. இரு கட்சிகளின் ஐடி விங் பதிவர்களும் தங்களின் பதிவுகளில் திமுக ஆட்சியில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கிடக்கிறது. இதை நாங்கள் குறிப்பிட்ட போதெல்லாம் எதிர்க்கட்சிகள் அப்படித்தானே பொய் பேசுவார்கள் என்று ஸ்டாலின் சப்பை கட்டு கட்டினார். ஆனால் கள்ளக்குறிச்சி மரணங்கள், ஆம்ஸ்ட்ராங் கொலை ஆகியவற்றை தொட்டு திமுகவின் கூட்டணியில் உள்ள திருமாவளவன் மிக வெளிப்படையாக அரசை விமர்சித்தார். ஆஹா, திமுக கூட்டணியில் உண்மையான ஆவலர் இருக்கார் என்று அவரை பாராட்டினோம். திருமாவளவனின் பேச்சின் மூலம் மக்களும் திமுக அரசின் தில்லாலங்கடிகளையும் கையாலாகாத நிர்வாகத்தையும் உணர்ந்தார்கள். இதனால் திருமாவை அழைத்து அன்பொழுக பேசி ஏதேதோ வகையில் கவனித்து அனுப்பிவிட்டார்கள். அதன் விளைவாகத்தான் இப்போது எல்லாவற்றையும் மாற்றி திமுக அரசுக்கு ஆதரவாக பூசி மொழுகி பேசுகிறார் என்று விளாசியுள்ளனர்.